மாணவர்களுக்கு இனிய வணக்கம். நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கக்கூடிய இயல் எட்டு. இயல் எட்டு நம்மளுடைய பாடப்புத்தகத்தினுடைய இறுதி இயலாக அமைந்துள்ளது. இயல் எட்டிலே நாம் தற்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய பகுதி கவிதை பேழை. கவிதை பேழையில் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் இயற்றிய முகம் என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள கவிதை பாடலை தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கின்றோம். முகம். முகம்னோடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? நம்மளுடைய முகம், மனிதனுடைய முகம், ஒவ்வொரு விலங்கினத்துங்களுடைய முகம், இப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் என்னதுங்க ஒரு முகம் இருக்கின்றது. முகம் அப்படிங்கிறது இருந்தால் தான் மற்றவங்களோட என்னதுங்க நம்மளால் உரையாட முடியும். மற்றவங்கள நம்ம என்னதுங்க நம்மளை அவங்க ஞாபகம் வச்சுக்க முடியும், அவங்க நம்மளை அவங்கள நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். புரிஞ்சதா இல்லைங்களா? முகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். அது மனிதனுடைய என்னங்க உடலில் இருக்கக்கூடிய தலை, தலையில் இருக்கக்கூடிய க என்னங்க கண், மூக்கு, என்னங்க வாய், இதெல்லாம் இணைந்து அமைந்திருக்கு இல்லையா முகம். அந்த முகமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒருவருக்கு ஒருவர் என்னதுங்க இந்த முகத்தை வச்சுக்கிட்டு தான் அறிமுகமே அழிக்க முடியும். அறிமுகம் இருந்தால் தான் என்னதுங்க அடுத்த முறை நாம் அவர்களை பார்த்து பேசுகின்ற பொழுது ஒரு என்னதுங்க ஒரு பழக்கம் இருக்கும். நம்ம ஏற்கனவே பல பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு இருக்கும். அப்போ அறிமுகம் அப்படிங்கிறது அவசியமாக நமக்கு இந்த இடத்துல தேவைப்படுதுங்க. சரிங்களா? முகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல கருப்போ சிவப்போ மாநிறமோ அது நமக்கு அந்த நிறம் அப்படிங்கிறது தேவை தேவையில்லைங்க. மனிதர்களுடைய அந்த எண்ணங்கள் மட்டும்தான் நமக்கு தேவை. அவர்களுடைய வார்த்தைகள் நமக்கு தேவை, அவர்களுடைய கனிவு நமக்கு தேவை, அவர்களுடைய பண்பு நமக்கு தேவை. இதெல்லாம் வச்சு தான் என்னதுங்க ஒருத்தரை நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும். அப்படிங்க ஒருத்தரை நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும். உண்மைதானுங்க. நம்ம இப்போ இப்போ ஒரு கருப்பாக இருக்கிறவர் அப்படிங்கிறது நமக்கு தெ என்னங்க அவர் நமக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. உலகத்திலேயே அதிவேக ஓட்டக்காரர் உசேன் போல்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா என்னதுங்க ஆள் வள வளர்த்தியாக இருக்கிறாரு, நல்லா கருப்பாக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன கருப்பான முகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஒதுக்கியே வைக்கிறோம்? இல்லை. அவருடைய அந்த என்னதுங்க இப்போ அவருடைய வெற்றிகள் நமக்கு நம்மளை என்னதுங்க அவரை அவரை அறிமுகப்படுத்துது, அவருடைய முகத்தை நம்மளுடைய மனசில் பதிய வைக்குது. இதுதான் உண்மை. ம் இதானே உண்மை. அதே மாதிரி என்னதுங்க சச்சின் டெண்டுல்கரை வச்சுக்குவோம். அவர் வந்து என்னங்க மிக ஒரு கு என்ன குட்டையாக இருப்பார். குள்ள என்ன ரொம்ப குட்டை இல்லை, க என்ன குட்டையாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். மற்ற கிரி மற்ற மட்டைப்பந்து வீரர்களை ஒப்பிடும் பொழுது. அப்போ அந்த இடத்துல பார்க்குறப்ப சச்சின் குட்டை தான், ஆனால் இருந்தாலும் அவர் விளையாடுற விளையாட்டில் நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியுங்களா? சொன்ன சொல்ல முடியும் சொல்ல முடியுமா? அவர் விளையாட விளையாட்டை பா பார்த்ததே இல்லையா? இன்றைக்கும் என்னதுங்க இந்திய கிரிக்கெட்டினுடைய பிதாமகனாக விளங்குகிறார் அல்லவா விளங்குகிறார் அல்லவா சச்சின் அவர்கள். அப்போ என்னங்க அந்த முகம் அப்படிங்கிறதாங்க மிக மிக முக்கியம். இன்றைக்கி நமக்கு இந்த முகம் இருக்குது அப்படின்னா இதை வச்சு தான் நம்ம என்னங்க நம்ம பல பேர்த்துக்கிட்ட நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். நான் முன்னாடி தான் சொன்னேன். அப்போ இந்த முகம் அப்படிங்கிறது நமக்கு இல்லை.
நம்மளுடைய முகம் அப்படிங்கிறது ஒரு தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா எப்படின்னு சொல்கிறது, நம்ம த உடம்பு என்னங்க தலை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்மளுடைய முகம் நமக்கே மறந்து போயிடுச்சு. எப்படிங்க, நம்ம எத்தனை தடவை ஒரு நாளைக்கு நம்ம கண்ணாடி பார்க்குறோம்? காலையில் இருந்துங்க ஸ்கூலுக்கு கிளம்புறப்ப, இல்லை காலேஜ் கிளம்புறப்ப கிளம்புறப்ப இல்லைன்னா என்னதுங்க வேலைக்கு போகிறப்ப, இப்போ மட்டும் தான் என்னங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் இடையில ஏதாவது ஒரு தலை சீவுறதுன்னா, எங்கேயாவது கண்ணாடி இருந்ததுன்னா இப்போ என்னதுங்க ஒரு பைக் நிற்கிதுன்னா பைக் கண்ணாடி திருப்பி விட்டு பார்க்குறது, இல்லை ஏதோ ஒரு இடத்துல பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னங்க இரவு பொழுதுல பார்க்குறதுக்கு உண்டான அவசியம் நமக்கு கிடையாது. அப்போ இப்படி என்னதுங்க என்னைக்கு என்னுடைய முகம் என்னதுங்க என்னை விட்டு போயிடுச்சோ, அதாவது என் மனசுலேருந்து என்னதுங்க என் முகம் இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுச்சோ, அன்னையிலேருந்து நான் என் முகத்தை தேடிட்டு இருக்கேன். எப்படிங்க, அன்னையிலேருந்து நான் என் முகத்தை தேடிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து என்னதுங்க உழைக்கணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இப்படி பல பணி சூழல்களில் என் முகத்தை நானே என்னதுங்க அடையாளம் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முகத்தை நான் தேடிட்டு இருக்கேன். திரும்பவும் அந்த சூழ்நிலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் முகம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நமக்கு ஒரு கவிதை தொகுப்பை கொடுத்துருக்கார். பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன் நுழையும் முன் போ போகலாம். பாருங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லையா? ஒருத்தர் வந்து என்னதுங்க தன்னம்பிக்கையில் அவர் வந்து என்னதுங்க ஒரு இதாக இருப்பார். திறமையில் வந்து என்னதுங்க ஒருத்தர் திறமை வாய்ந்த ஒரு இதாக இருப்பார். என்னங்க ஒருத்தர் வந்து வீரத்தில் வந்து என்னதுங்க டேலண்ட்டாக இருப்பார். ஒருத்தர் வந்து அன்பு காட்டுறதுல ஒருத்தர் டேலண்ட்டாக இருப்பார். இல்லை ஒருத்தர் வந்து என்னதுங்க உதவும் குணத்தில் இருந்துங்க ஒருத்தர் டேலண்ட்டாக இருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் என்னதுங்க ஒரு தனித்தன்மை உண்டு. ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் என்னதுங்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்திடலாம் அவர். சரிங்களா? நம்ம சொல்லுவோம், நம்ம இப்போ டாக்டரா நீ நம்ம நம்ம ஊரில் இருக்கிற அந்த டாக்டர் அருமையான டாக்டர், இப்போ போனால் என்ன ஏதுன்னு அன்பாக பக்கத்தில் உட்கார வச்சு பேசி நல்ல வைத்தியம் பார்க்குறாரப்ப, அது வந்து என்னதுங்க அவருடைய தனித்தன்மை டாக்டரு. சரிங்களா? வக்கீலே இருக்கட்டும், ஒரு இப்போ நம்ம சொல்லுவோம், அதாவது மெய்ப்படுத்தி சொல்கிறது ஒருத்தரை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்பா அந்த வக்கீல் அருமையான வக்கீல்ப்பா, நல்ல பாயிண்ட்டை பிடிச்சி நல்லா பேசுகிறார், சீக்கிரம் கேஸை முடிச்சு கொடுத்துட்டார். அப்போ அவருடைய வாதாடும் திறமை, அவருடைய தனித்தன்மை. ஓகேங்களா? இப்போ ஒரு சிறந்த ஆசிரியர் இருக்கார் அப்படின்னா என்னங்க வகுப்பறையில் மாணவர்களோடு மாணவர்களாகவே இவரும் இருந்து விடுவார். அவ்வளோ இணக்கமாக மாணவர்களோடு இருந்து மாணவர்களுக்கு என்னதுங்க தேவையான கருத்துக்களை என்னங்க பாடங்களாக என்னதுங்க அந்த இடத்துல சொல்லிக் கொடுக்காரு. தேவையான என்னதுங்க மாணவர்கள் கேட்குறாங்க அப்படின்னா அந்தந்த இடத்துல அப்பயும் அதை என்னதுங்க அந்த சந்தேகத்தை என்னதுங்க பூர்த்தி அடை பூர்த்தி செய்வார். அப்போ மாணவர்கள் சொல்லுவாங்க, எங்கள் என்னதுங்க எங்கள் இந்த சப்ஜெக்ட் ஸ்டாஃப் மாதிரி என்னதுங்க யாரும் இருக்க முடியாது, தமிழ் டீச்சர் மாதிரி இருக்க முடியாது, இங்கிலீஷ் டீச்சர் மாதிரி இருக்க முடியாது, மேக்ஸ் டீச்சர், சயின்ஸ் டீச்சர்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? அப்போ என்னதுங்க அப்போ அப்போ அவங்களுடைய தனித்தன்மை அது. இப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பார், அது வந்து அவருடைய தனித்தன்மை. இன்னொருத்தங்க என்னென்ன பண்ணுவாங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க, நினைச்சி செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது வந்து அவங்களுடைய தனித்தன்மை.
சரிங்களா? இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளமாக அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு தனித்தன்மை இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்து பாருங்க, அத்தனித்தன்மை அடையாளம் காணப்படுகையில் எழுச்சியும் ஊக்கமும் உடன் இணைந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் என்னதுங்க தன்னம்பிக்கையில் தனித்தன்மையாக இருக்கலாம், திறமை, வீரம், அன்பு, உதவும் குணம், போராடும் குணம், என்னங்க உழைக்கிற குணம், என்னங்க உதவும் என்னது உதவும் குணம், சரிங்களா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த தனித்தன்மை அதை என்னதுங்க அடையாளம் காணப்படுகையில், இப்போ நம்ம வந்து ஒருத்தரை இதாப்பா அவரை வச்சு நான் அந்த எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், நீங்கள் நீங்கள் தானே அது, உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு அடையாளத்தை வச்சு நம்ம என்னதுங்க கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி அடையாளம் காணப்படுகையில் எழுச்சியும் ஊக்கமும் உடன் இணைந்து கொள்கிறது. நமக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது இல்லையா? அடுத்து வந்து பாருங்க, அடையாளம் இழந்த ஒருவர் முகத்தை தொலைத்தவராகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடையாளம் இழந்த ஒருவர் முகத்தை என்னதுங்க தொலைத்தவராகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீரத்தில் சிறந்தவர், அவர் தானே இங்கே தன்னம்பிக்கையாக எப்பயுமே ஒரு மோட்டிவேட்டாக இருப்பார், அது ஓகே, திறமை ஓகே, அன்பு ஓகே, உதவும் குணம் ஓகே, எல்லாமே இப்படி நிறையா அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை ஒரு அடையாளம் அடையாளம் இருக்கு இல்லைங்களா? அந்த அடையாளம் போயிருச்சு அப்படின்னா எப்படிங்க? இப்போ நான் விவேக் இருக்கேன், விவேக் அப்படின்னா என்னதுங்க, விவேக் வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியர் அப்படிங்கிற என்னதுங்க, அதை வச்சு தான் இப்போ என்னை அடையாளம் பார்க்குறாங்க, அடையாளம் சொல்கிறாங்க. என்னங்க இப்போ என்னுடைய ஆசிரியர் அப்படிங்கிற அடையாளம் போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்னுடைய தனித்தன்மை போயிடுது, அவ்வளோதான். அப்போ என்னங்க இப்போ இவ்வளோ நாள் இருக்கார் சச்சின் விளாண்டாரு அப்படின்னா அவர் ஒரு என்னதுங்க மட்டைப்பந்து வீரர், கிரிக்கெட் என்னங்க பேட்ஸ்மேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அவர் ஓய்வு பெற்றுட்டார். அவருடைய என்னதுங்க அந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது அந்த அடையாளம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுக்கிட்டு வருது. இப்போ ஏன்னா அடுத்தடுத்து நிறைய வீரர்கள் வரும் பொழுது நமது மனம் அவர்களை நோக்கித்தான் செல்கிறதே ஒழிய ஏதோ ஒரு நினைவுபடுத்திக் கொள்வதற்காக மட்டுமே என்னதுங்க சச்சின் போன்றவர்களை நம்ம என்னதுங்க எடுத்துக்காட்டுக்காக பேசிக்கிறோம். இதுதான். அப்போ ஒவ்வொருவரும் தனது என்னதுங்க அடையாளத்தை இழக்கின்ற பொழுது என்னங்க அவருடைய முகத்தை என்னதுங்க தொலைத்தவராகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எனக்குள்ள என்னதுங்க ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு முகம் இருக்கலாம், வீட்டில் ஒரு என்னதுங்க பழ இருக்கிறப்போ ஒரு முகம் இருக்கலாம், நண்பர்களோடு பழகக்கூடிய ஒரு முகம் இருக்கலாம். இது எல்லாமே என்னதுங்க என்னுடைய முகம். நம்ம போன தடவை வந்து பதினோராம் வகுப்பில் படித்த ஞாபகம் இருக்குங்களா? என்ன கதை படித்தோம்? இந்த இப்போ இந்த இதே மாதிரி முகமெல்லாம் போட்டு நிறையா இருக்குமே, ஒரு இதே மாதிரி ஒரு விரிவானம் படித்த ஞாபகம் இருக்குங்களா? என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பிம்பம், பிரபஞ்சன் அவர்களை இயற்றிய பிம்பம் படித்தோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி என்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு முகமாக நான் எடுத்து மாற்றிக்கிறேன். எங்கள் அம்மாட்ட பேசும்பொழுது ஒரு முகம், மனைவிட்ட பேசும் பொழுது ஒரு முகம், குழந்தைகளோடு இருக்கின்ற பொழுது ஒரு முகம், நண்பர்களோடு இருக்கின்ற பொழுது ஒரு முகம், எல்லாமே படிச்சு ஞாபகம் இருக்குங்களா? பிம்பம் கதை நேரம் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எல்லாத்துக்காகவும் நான் என்னுடைய முகத்தை மாற்றி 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 எனது முகத்தையே நான் அடையாளம் காண முடியாத அளவுக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு தானே பிரபஞ்சன் சொல்கிறாரு. உண்மைதானே? இதானே பதினோராம் வகுப்புல நம்ம படித்தோம். அதே தான் இந்த இடத்துலையும் சொல்கிறார். யார் சொல்கிறார்? சுகந்தி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறார். சரிங்களா? அடுத்து பாருங்க, சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி திணறும் பெண்களும் இதற்கு விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலும் பெண்களை இந்த இடத்துல மிகவும் பாராட்டத்தக்க பாராட்டத்தக்கவர்களாக இப்போ நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா சொல்கிறாங்க பாருங்க, இந்த வ வரு வரியை பாருங்க. சமூகம், சமூகம்னா என்ன? குடும்பம். குடும்பம் பல குடும்பம் சேர்ந்ததான் சமூகம் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். சரிங்களா? அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் குடும்பம், என்னதுங்க குடும்பம் என்னதுங்க குழந்தைகள் பெற்றால் என்னதுங்க அப்படியே அடுத்து ஒரு குடும்பம், நிறைய குடும்பம் ஆகுது, இன்னும் நிறைய குடும்பம் ஆகுது, உற்றார் உறவினர்கள் எல்லாம் சேர்றப்ப சமூகமாயிருது. அப்போ சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில், அப்போ சமூகம் எதனால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? குடும்பம் என்கின்ற கட்டுமானத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த கட்டுமானத்தில், அந்த என்னங்க வீட்டில் சிக்கி திணறும் பெண்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. உண்மைதானே? அப்போ ஒரு பெண் வந்து குழந்தையா பிறக்கின்ற பொழுது என்னதுங்க ஒரு குழந்தை என்ன பெண் குழந்தையா பிறக்குது, அவங்க அப்பா அம்மா வீட்டில் அந்த குழந்தை என்னதுங்க தேனும் பாலும் சிறந்த தாளாட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வேறு. அதே என்னதுங்க பள்ளிக்கு போகிறாங்க, அங்கே ஒரு வாழ்க்கை நிலையை சந்திக்கிறாங்க. கல்லூரி போகிறாங்க, அங்கே ஒரு வாழ்க்கையை சந்திக்கிறாங்க. இதே திருமணமாகி என்னதுங்க தன்னுடைய வீட்டிலிருந்து வேறொரு வேறொருவருடைய வீட்டுக்கு சென்று என்னதுங்க தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா உடன் பிறந்தவர்கள் உற்றார் உணவர்கள் அனைவரையோடைய முகத்தையும் மனதில் பதிய வைத்திருந்தாங்க இத்தனை நாள். ஆனால் இப்போ இனிமேல் என்னதுங்க அவர்களுடைய இறுதி காலம் வரை தன்னுடைய என்னதுங்க கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கணவனுடைய உற்றார் உறவினர்கள் தான் இனிமேல் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிறாங்க. கணவனுக்காக, தன் கணவன் சார்ந்த குடும்பத்துக்காக. ஏன்னா இனிமேல் அதுதான் அவங்க குடும்பம், தன்னுடைய குடும்பம் ஆயிருது இல்லையாங்களா? அப்போ என்னதுங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை என்னதுங்க அர்ப்பணிக்கிறாங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலுங்க நம்ம வீட்டில் அம்மாலாம் இருக்காங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை நிலையும் அப்படித்தான் வந்திருக்கும். சரிங்களா? அவர்களுடைய அம் அம்மாவும் என்னதுங்க வேறொரு வீட்டில் என்னதுங்க பெண் குழந்தையாக பிறந்து என்னதுங்க வளர்ந்து தானே இங்கே வந்திருக்காங்க. அது மாதிரி தான், புரிஞ்சா இல்லைங்களா? அப்போ பெண்களுங்க சிக்கி திணறும்னு ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பெண்களுடைய ம என்னங்க நிலைமை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அங்கே போனோன்னு வச்சுங்களேன், மாமியார் மர அதாவது நம்ம மாமியார் மாமனார் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது தாத்தா பாட்டி இருக்காங்களா, அவங்கள பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், குழந்தைகளாகிய நம்மளை பார்க்கணும், யாராவது என்னதுங்க சொந்த பந்தம் வந்தாங்கன்னா அவங்கள பார்க்கணும். போன உடனே என்னதுங்க இவங்கெல்லாம் என்னதுங்க புதிய முகங்கள். அப்போ இவங்களோடெல்லாம் பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட என்னதுங்க நம்ம கடுமையானதுங்க ஒரு உழைக்கணும். க ஏன்னா எல்லாத்துக்காக உழைக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து என்னதுங்க அவர்களுக்கு அவர்களுடைய முகத்தை அவர்கள் அவங்களே மறந்துடுறாங்க. ஏன்னா நமக்காக உழைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் என்னதுங்க பெண்கள் சிக்கி திணறி வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த முகம் அப்படிங்கிறது என்னதுங்க அவர்களுக்கும் என்னதுங்க ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே தொலைந்து விடுகிறது. இதில் அவங்களும் விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தொலைத்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. அப்படின்னா வேட்கைனா என்னன்னா என்ன சொல்கிறாங்க, நமக்கு ஒரு விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி நான் இழந்த முகத்தை, நான் என்னுடைய இழந்த வாழ்க்கையை நான் மீண்டும் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா என்ன நினைப்போம்? என்னுடைய கல்லூரி பருவத்தில் இருக்கிற மாதிரி நான் இப்போ இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் ஒரு இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் தொலைத்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் இது இருக்கிறது. நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் அப்படி இருந்தேன், அது மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், நான் அப்படி இருக்கணும்னு நினச்சேன், அது மாதிரி எனக்கு வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய என்னங்க வா தொலைத்ததை என்னங்க மீண்டும் என்னங்க அடையணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பெண்களும் விதிவிலக்கல்ல, ஆண்களும் விதிவிலக்கல்ல, அதே நேரத்தில் என்னங்க பெண்களும் விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் என்னங்க இந்த முகம் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு எடுத்துரைக்கின்றார். சரிங்களா? அப்போ முகம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அந்த அடையாளத்தை தொலைத்து விட்டு என்னதுங்க நம்ம எப்படி வாழ போகிறோம், எப்படி வாழணும், முடியாது இல்லைங்களா? அதுதான் இந்த இடத்துல சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கவிதைக்குள்ளே போகலாம். கவிதை பாருங்க. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்தபின், தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்தபின் எனது முகம் முகவரியற்றி போனது, எனது முகம் முகவரியற்று போனது. முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது, முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன், நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் என்னதுங்க என் முகத்தை நான் தேடிக்கணும் இனிமேலாவது அப்படிங்கிறாங்க பாருங்க. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை. முகங்களோடு முகம். இப்போ ஒரு நம்ம ஒரு இப்போ பெண்ணை எடுத்துங்களேன், திருமணமாகி ஒரு வீட்டுக்கு இன்னொரு புகுந்த வீட்டுக்கு போகிறப்ப என்னதுங்க அங்கே ஏற்கனவே நிறைய முகங்கள் இருக்குது. அந்த முகங்களோடு நம்மளும் போய் என்னதுங்க அறிமுகமாகி அங்கேயும் சேர்ந்துக்கிறோம். அப்போ எனது முகம் என்னது அங்கே போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய முகங்கள் நிறையா இருக்குது. அதோடு போய் என்னோட முகம் நானும் அங்கே இணையிறப்ப என்ன நான் என்னதுங்க நான் அங்கேயே தொலைத்து விடுகிறேன், எனக்கு ஒரு இதாகிடுது, என்ன நானே மறந்துடுறேன் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனது முகம் முகவரி எற்றி போனது. நான் வந்து இத்தனை ஆண்டு காலமாக நான் உழைத்து களைத்து என்னதுங்க ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தில் நான் பார்க்குறேன், என்ன நானே எனக்கு என்னங்க அடையாளம் தெரியல, எனது முகம் எனக்கே என்னதுங்க மறந்து போச்சு, என்னோடய முகத்தை நான் தேடிட்டு இருக்கேன். ஆமாம் இல்லையா? ஒரு யோசிச்சு பாருங்க, நம்ம க பிறந்ததுலேருந்து என்னதுங்க ஒரு குறிப்பிட்ட க கல் கல்வி பருவம் முடிகிற வரைக்கும், அதுக்கப்புறம் உழைப்பு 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 உழைப்புன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்னதுங்க உழைச்சி என்னதுங்க ஒரு ஒரு வயதில் வந்து ஓய்வெடுக்கிற வயதில் போய் உட்கார்றப்ப நம்மளுடைய என்னதுங்க உடல்நிலை, நம்மளுடைய முகம், நமக்கு நாமளே என்னதுங்க எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். அப்போ மீண்டும் என்னதுங்க அந்த பழைய வாழ்க்கைக்கு போக மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு என்னதுங்க நம்ம ஏங்குவோம். அப்போ என்னுடைய முகத்தை நான் தேடுகிறேன், என் முகம் என்னதுங்க முகவரி போனது, எனக்கு ஒரு அடையாளமே இல்லாமல் போயிருச்சு இப்போ ஒன்றும் இல்லைங்க, முகவரியற்று போ போனது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கடிதம் வருது. அப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விலாசம் இருக்கணும் இல்லையா? நம்ம பேர், நம்ம தெரு பேர், வீட்டு நம்பரு, அதுக்கப்புறம் என்ன வட்டம், என்ன மா எதுங்க இது மா இப்போ அஞ்சல், அதுக்கப்புறம் மாவட்டம்னு போட்டால் தானே ஒரு விலாசம், ஒரு முகவரின்னு இருந்தால் தானே நமக்கு ஒரு லெட்டரே வருது இல்லைங்களா? அப்போ நமக்கு எந்த ஒரு முகவரியுமே இல்லாமல் இருந்ததுன்னா, இப்போ சாலை ஓரத்துல எல்லாம் படுத்துறாங்கிறாங்களே, அவங்களுக்குலாம் என்னங்க விலாசம் இருக்குது? இன்றைக்கி ஒரு சாலையில் ஒரு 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 ஓரமாக ப படுத்து தூங்குறதுக்கு இடம் கிடச்சிதுன்னா, அங்கே இப்போ ஏதாவது ஒன்று வந்து விரட்டிட்டாங்கன்னா அடுத்த நாள் என்னதுங்க வேற ஒரு பக்கம் போய் படுத்து தூங்குவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எந்த முகவரி இருக்குது? யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் என்ன விலாசம் இருக்குது? அவங்களாம் எங்கே போய் தங்களுடைய இதை தேடுவாங்க வாழ்க்கையை? அப்போ இவர்களெல்லாம் என்னதுங்க தங்களுடைய முகத்தை தொலைத்தவர்கள், தங்களுடைய அடையாளத்தை தொலைத்தவர்கள். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, முகத்தை தொலைத்தபின் என் உடல் என்னை மறந்து போனது. முகத்தை தொலைத்தபின் என் உடல் என்னதுங்க என்னை மறந்து போனது. நம்ம அதாங்க, நம்ம கண்ணாடியில் பார்க்கின்ற பொழுதுதான் நமது முகம் நமக்கே தெரியும். அதுக்கப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய முகம் என்னதுங்க நம்மளாலேயே ஞாபகம் வச்சுக்க முடியாது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம். உண்மைதானே? எத்தனை பேர் என்னதுங்க நம்ம கண்ணை மூடி யோசிச்சு பார்க்குறப்ப என்னுடைய முகம் இப்படித்தான் இருக்குது, நான் ஃபோட்டோவில் இப்படி தான் இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படி பார்த்து ஞாபகம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம முகம் நம்ம கூட தான் இருக்குன்னு அர்த்தம். ஞாபகம் வரல அப்படின்னா அப்போ என்னதுங்க நம்ம என்றைக்கோ நம்ம முகத்தை நம்ம தொலைச்சிவிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தொலைச்சிவிட்டோம் அப்படின்னா என்னதுங்க நம்மளுடைய கவனம் எல்லாம் என்னதுங்க படிப்பில் வந்திருக்கலாம், உழைக்கிறதுல வந்திருக்கலாம். இந்த மாதிரி போகிறப்ப என்னோட என்னை நானே நான் மறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அதுதான் விஷயம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றேன் என் முகத்தை தேடியபடி. எதுவுமே இல்லாத இடத்துல என்னங்க ஒரு பாலைவனத்தில் போய் நான் தண்ணீருக்கு அலைகிற அலைகிற மாதிரி என்னதுங்க இந்த வாழ்க்கை என்னும் என்னதுங்க இந்த உலகத்தில் வாழ்க்கை என்னங்கிற அந்த வாழக்கூடிய அந்த உலகத்தில் நான் வந்து என்னதுங்க என்ன நான் எப்பயோ தொலைச்சிட்டேன், இன்றைக்கி நான் தேடிட்டு இருக்கேன், எங்கே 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 எனது முகம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய இப்போ சினிமா பாடல்லாம் வந்திருக்குது, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி தேடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதிக்காக ஒருத்தங்க தேடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க சில பேர், என்னுடைய முகத்தை நான் தொலைத்து விட்டேன், என் அடையாளத்தை தொலைத்து விட்டேன், அதை தேடி கொண்டிருக்கின்றேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க வெற்று வெளியில். எப்படிங்க எதுவுமே இல்லாத இடத்துல போய் தேடி என்ன பிரயோஜனம்? ம் ஆளே இல்லாத கடையில் டீயா யாருக்குப்பா டீ யாத்திரை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே இழந்தாச்சு, க படித்தாச்சு, உழைச்சாச்சு, களைச்சாச்சு, ஓய்வு. இந்த நேரத்தில் போய் நான் என்னுடைய பழைய முகத்தை நான் தேடுறேன் அப்படிங்கிறப்ப என்ன இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. இப்போ நமக்கு எப்படி நம்மளுடைய அடையாளத்தை நம்ம இழந்தோம், அதாவது முகத்தில் முகம் அப்படிங்கிறதுல சொல்கிறேன், சரிங்களா? நம்ம அடையாளத்தை இழந்தோம் இல்லைங்களா? அது மாதிரி தானே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும்.
எப்படிங்க நம்மளுடைய முகத்தை நம்ம இழந்திருக்கிறோம், நமக்கே அடையாளம் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதே மாதிரி தானே ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க அவங்கவுங்க வாழ்க்கையில். இப்போ ஒருத்தர் வந்து என்னங்க ஒரு இருபத்தி ஐந்து வயதில் சந்திக்கிறோம் அப்படின்னா, அதே அவங்களை ஐம்பத்தி ஐந்து வயதில் சந்திக்கிறப்ப என்னப்பா ஆளே மாறிட்ட, அடையாளமே தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இருபத்தி ஐந்து வயதில் இருந்த இருக்க இருந்த நம்மளுடைய முகம் ஐம்பத்தி ஐந்து வயதில் வருகின்ற பொழுது நம்மளுடைய முகம் மாறி போகிறது. அப்போ நம்ம மனசுக்குள்ளே எத்தி தோணுமில்ல, அப்போ என்னுடைய பழைய முகமாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பழைய முகத்தை நான் தேடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறோம். அதைத்தான் இந்த இடத்துல சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறார். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. சரிங்களா? அப்போ எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. அப்போ எல்லாருமே இதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. எல்லாம் அவங்க உங்களோட எல்லாம் இதே மாதிரி தான். இப்போ நான் சந்தோஷத்தில் என்னோடய சந்தோஷம் அப்படிங்கிற முகத்தை நான் தொலைச்சிட்டேன். என்னதுங்க அது மாதிரி என்னுடைய ஏதாவது ஒன்று பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த முகத்தையும் நான் தொலைச்சிட்டேன். எல்லாமே என்னதுங்க எனக்குள்ளே நான் தேடி பார்க்கின்ற பொழுது எல்லா முகமும் என்னதுங்க என்கிட்ட எல்லாமே இறுகி போய் பாறை மாதிரி கிடக்கு. சுகம் துக்கம் என்னதுங்க எல்லாத்தையும் வெளிப்படுத்துகின்ற முகமானது எல்லாமே என்னதுங்க இறுகி போய் கிடக்குது. ஆனால் நான் இது எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து நம்ம சிரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகம் ஒரு மாதிரி இருக்கும், அழுகிறப்ப ஒரு முகம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை பார்க்கின்ற பொழுது என்னதுங்க இப்போ இதாக இருக்கும், ஒரு பெருமைப்படுகின்ற நேரத்தில் ஒரு முகம் இருக்கும், கோவப்படுகின்ற பொழுது ஒரு முகம் இருக்கும். இப்படி பல முகங்கள் என்னிடம் இருந்தது, அனைத்தையும் நான் தொலைத்து விட்டேன். தொலைந்த என்னதுங்க தொலைந்து போன எனது முகங்களை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் மீண்டும் எனது முகத்தை பார்ப்பதற்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது. எப்படிங்க என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஏன்னா நமக்கே தெரியலையே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அடுத்து, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும். என்னதுங்க எப்படியாவது நான் என் முகத்தை தேடிடணும், இதுதான் என்னுடைய அடையாளம் அப்படிங்கிறத நான் என்னதுங்க என்னதுங்க இப்போ மற்றவர்களிடம் அறிமுகப்படுத்துவதற்காக என்னுடைய முகத்தை என்னதுங்க நான் தேடிக்கொள்ள வேண்டும், கண்டுபிடித்தே ஆக வேண்டும் இனிமேலாவது. அப்படியே இனிமேலாவது நல்லதுங்க நான் என்னுடைய முகத்தை நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று முகம் என்கின்ற கவிதையில் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கின்றார். பாடலை பாருங்க மீண்டும். முகங்களுடன் முகம் எனது கா எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்தபின் எனது முகம் முகவரின்றி போனது. முகத்தை தொலைத்தபின் என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படியென எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. முகம் நமக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அந்த அடையாளம்தான் எனதுங்க மற்றவர்களிடத்திலே நம்மை எனதுங்க அவங்க நினைவில் வச்சிருக்குது. அது அந்த அடையாளம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அடையாளம் அந்த என்னதுங்க மற்றவர்களிடையே மறைந்து போச்சுன்னா நம்மளும் என்னதுங்க அவங்கள்ட்ட மறைந்துடுவோம், நம்மளை நாமளே மறந்துடுவோம். அப்படி நான் தொலைந்து போன எனது முகத்தைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முகம் என்கின்ற கவிதையில் சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கின்றார். இப்போ அடுத்து நூல்வெளி போகலாம். நூல்வெளி பாருங்க. சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்னும் தொகுப்பில் இக்கவிதை இடம்பெற்றிருக்கின்றது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் இதில் அடிக்கோடிட்டுக்குங்க, ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. அடுத்தது எப்படின்னா முகம் என்கின்ற கவிதை வந்து எது எந்த கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழின் நவீன பெண் கவிஞர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் சுகந்தி சுப்பிரமணியன், அதையும் அடிக்கோடிட்டுக்குங்க. கோவை புறநகரின் ஆலாந்துறை என்னும் சிறிய கிராமத்தை சேர்ந்த இவர் உயர்நிலை பள்ளிப்படிப்பை முழுமை செய்யாத நிலையில் திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில் எழுத தொடங்கினார். பாருங்க, இப்போ ஸ்கூல் வந்து என்னதுங்க முடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னதுங்க திருமணமானதுக்கப்புறம் அந்த கணவர் வந்து கொடுத்த ஊக்கம், அந்த வைமு கோ கோதை நாயகின்னு ஒருத்தங்க நம்ம சான்றோர் சித்திரத்தில் பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? அவங்களும் என்னதுங்க இதே மாதிரி தானே க திருமணம் சிறிய வயதிலே திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னதுங்க அவர்களுடைய கணவர் வந்து அவருடைய என்னங்க திறமையை பார்த்துட்டு என்னங்க ஊக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்க எண்ணற்ற நாவல்கள் எழுதினாங்க இல்லைங்களா? வைமு கோதை நாயகி ஞாபகம் இருக்குங்களா சான்றோர் சத்திரத்தில்? அது மாதிரி தான் இவங்களுக்கும். சரிங்களா? அப்போ என்னதுங்க திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில் எழுத தொடங்கினார். நீங்கள் எழுதுமா, நான் வந்து உனக்கு என்னதுங்க பக்கபலமாக இருக்கேன், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவர் மோட்டிவேட் பண்ணவும் இவர் எழுதுறாரு. தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்களால் நிரம்பியுள்ள இவருடைய படைப்புகள் புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம் ஆகிய இரு கவிதை தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. ஒரு பெண்ணானவள் என்னதுங்க இந்த உலகத்தில் தனித்து விடப்பட்டுட்டா எப்படி இருக்கும்? ஒரு குடும்பம் சார்ந்து வாழ்கின்ற பெண்ணும் தனித்து வாழ்கின்ற பெண்ணுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி குடும்பம் என்கின்ற அந்த கடலில் தன்னை தொலைத்தவர்கள் எத்தனை பேர், அந்த கடலுக்குள்ளே தன்னையே என்னதுங்க காப்பாற்றிக்கிறதுக்காக எத்தனை பேர் தத்தளிக்கிறாங்க. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை இப்படித்தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணுக்காக நிறைய என்னதுங்க இந்த கவிதை தொகுப்பில் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது இவருடைய மறைவுக்கு பிறகு இவரின் கவிதைகளும் சிறு சிறு சிறுகதைகளும் சுகந்தி சுப்பிரமணியனின் படைப்புகள் என்ற பெயரில் வெளிவந்துள்ளன. இவங்க இப்பொழுது இல்லை, இறந்துட்டாங்க. இவருடைய மறைவுக்கு பிறகு நமக்கு இவர் எழுதின கவிதை தொகுப்பெல்லாம் இணைத்து சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்ற பெயரில் வெளிவந்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இந்த முகம் அப்படிங்கிற கவிதையை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அருமையான ஒரு கவிதை. ஒரு என்னதுங்க குடும்பம் என்கின்ற அந்த கடலில் என்னதுங்க ஒரு துடுப்பாக செயல்பட்டு இருந்த அந்த பெண் என்பவள் தனதுங்க தன்னையே தொலைத்து விடுகிறார் மற்றவர்களை கரை சேர்த்த வேண்டும் என்பதற்காக. ஒரு நாள் அவளுடைய முகத்தை தேடுகின்ற பொழுது அவள் முகம் என்னதுங்க அவளே மறந்து விடுகின்றாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தேடி அலைகின்றாள். என் முகத்தை இனிமேலாவது என்னை நான் என்னதுங்க அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு என்று சுகந்தி சுப்பிரமணியன் அவர்கள் இக்கவிதையில் குறிப்பிடுகின்றார். மீண்டும் அடுத்த க பாடத்தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வண வணக்கம்.